Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்க, மற்றவர்கள் முன் மதிப்புடன் இருக்க பெண்கள் கடைபிடிக்க வேண்டியவை அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஒரு வீட்டின் ஆணிவேரே பெண்கள் தான். பெண்கள் இல்லாத வீடு வீடாகவே இருக்காது. அப்பேற்பட்ட அந்த பெண்ணிற்கு அந்த தகுந்த மதிப்பு மரியாதை இருந்தால்தான் அந்த குடும்பம் வந்து முன்னேற்றம் அடைய முடியும். சில குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணை வந்து ஒரு வேலை பார்ப்பவளாக மட்டுமே பார்ப்பாங்க. ஏதாவது அவங்களுக்கு தேவைன்னா மட்டுமே கேட்பாங்க. அந்த மாதிரி அந்த ஒரு மதிக்க மாட்டாங்க. அவங்கக்கிட்ட குடும்ப விஷயத்தை பற்றி கேட்க மாட்டாங்க, காசு பண விஷயத்தை பற்றி கேட்க மாட்டாங்க. சில குடும்பம் அப்படி இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் நம்ம சொல்கிற மாதிரி நடந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்கள் மதிப்பும் மரியாதையும் உயரும். உங்கள் குடும்பத்தை நீங்கள் வந்து கண்டிப்பாக முன்னுக்கு கொண்டு வந்து விடலாம். உங்கள் குடும்பத்தில் சகல சௌபாக்கியங்களும் கண்டிப்பாக பெருகும். ஒவ்வொரு பெண்ணும் கடைப்பிடிக்க வேண்டிய அந்த முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெண்கள் நாட்டின் கண்கள் மட்டும் கிடையாது, வீட்டின் கண்களும் அவங்க தான். அந்த கண் வந்து நன்றாக இருந்தால்தான் அந்த வீட்டிற்கு வெளிச்சம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு பெண் வந்து எவ்வளவோ கண் கனவுகளோடும் கற்பனைகளோடும் திருமணம் அப்படின்ற பந்தத்தில் ஈடுபட்டு அவங்க பிறந்த வீட்டை விட்டு புகுந்த வீட்டிற்கு வருவாங்க. அது வந்து ஒரு சில பெண்களுக்கு சொர்க்கமாக மாறும், ஒரு சில பெண்களுக்கு அதுவே நரகமாக மாறிவிடும். அப்படி இருக்கக்கூடிய பெண்கள் வந்து நம்ம நடந்துக்கிற விதத்தில் நம்மளுடைய மதிப்பு மரியாதையை நாம் வந்து மேம்படுத்தி கொள்ள முடியும். நம்ம சொந்த காலில் நம்ம வந்து நிற்க முடியும். அடுத்தவரின் அன்பை தாராளமாக நீங்கள் வந்து பெற முடியும். நம்ம மேலே அன்பு அக்கறை இருந்தாலே அவங்க வந்து நம்மளை மதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி உங்கள் மேலே மதிப்பு மரியாதையும் அதிகரிப்பதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய பல விஷயங்களை இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். முதல்ல பெண்களுக்கு அந்த காலையில் எழுந்து அந்த குளித்து முடித்து விட்டு வீட்டு வேலைகளை ஆரம்பிக்கும் பழக்கம் வந்து கண்டிப்பாக இருக்க வேண்டும். வேலைக்கு போகிறவங்களோ அல்லது வீட்டில் இருப்பவங்களோ, வீட்டில் இருக்கிறவங்க நம்ம பையன் நம்ம எந்திரிச்சு வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிலர் வந்து இருப்பீங்க. அப்படிலாம் சோம்பேறித்தனமாக இருந்தீங்க அப்படின்னா மற்றவர்களின் அன்பை வந்து பெற முடியாது. அதனால் நீங்கள் சீக்கிரமே எழுந்திருக்கும் பழக்கத்தை உடையவராக நீங்கள் மாற வேண்டும். காலையிலேயே எழுந்து வாசலில் கோலம் போட்டு நீங்கள் வந்து குளித்து முடித்து விட்டு உங்கள் வேலையை ஆரம்பித்தாலே கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருப்பவர்களின் அந்த அன்பை வந்து பெற முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சாமி கும்பிடுவது. காலையில் எழுந்ததும் நம்ம வந்து குளித்து முடித்து விட்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பூஜை அறையை எப்பொழுதும் சுத்தமாக நீட்டாக வச்சுக்குங்க. ஒரு விளக்கேற்றி நம்ம இருக்கிற பூவை அந்த சாமிக்கு போட்டு அந்த வாடிய பூ மலர்களை எடுத்து விட்டு ஒரு சாம்பிராணியோ ஊதுபத்தியோ ஏதோ ஒன்று காலையில் நீங்கள் ஏற்றி வீடு முழுவதும் நீங்கள் வந்து வைங்க. நிச்சயமாக அதுவே வந்து உங்கள் வீட்டில் பல பிரச்சனைகளை போக்கும். எந்திரிக்கும் போது உங்கள் கோ உங்கள் மேலே கோபத்தில் இருந்தாலும் இந்த வாசனைகள், அந்த தெய்வ சக்தி அந்த இடத்துல இருப்பது, அதன் அதனால் அவங்களுடைய மனம் வந்து கண்டிப்பாக மாறும். உங்கள் மேல் நிச்சயமாக மதிப்பு மரியாதையும் கூடும். அதனால் இதை கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு எதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சோம்பேறித்தனம். கண்டிப்பாக சுறுசுறுப்பாக பெண்கள் வந்து இருக்க வேண்டும். காலையில் எழுந்ததுமே அந்த சிங்கில் அழுக்கு பாத்திரம் இதெல்லாம், நைட்டு சாப்பிட்ட எச்சில் பாத்திரம் இதெல்லாம் போட்டுட்டு நம்ம வந்து இதை எப்படா கழுவுறது அப்படின்னு சோம்பேறித்தனம் பட்டுட்டு இருக்காதீங்க. முதல் நாள் இரவே தூங்குவதற்கு முன்பாக எல்லாத்தையும் சமையலறையெல்லாம் நீட் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா காலையில் எழுந்ததும் கடக்கடன்னு உங்கள் வேலையை வந்து பார்க்கலாம். அந்த மலைப்பு வந்து பெண்களுக்கு இருக்கக்கூடாது. எப்பொழுது பார்த்தாலும் எவ்வளோ நேரம் கழித்து பார்த்தாலும் அந்த வேலையை நீங்கள் தான் பார்க்கணும். அதனால் சீக்கிரமே எந்த வேலையுமே சுறுசுறுப்பாக முடிச்சிட்டிங்கன்னா நிறைய ஃப்ரீ டைம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதனால் எப்பொழுது பார்த்தாலும் நம்ம தானே பார்க்கணும், சீக்கிரம் நம்ம பார்த்து வச்சுருவோம் அப்படின்னு சொல்லி பார்த்து வைங்க. அந்த சோம்பேறித்தனமே உங்களிடம் வந்து இருக்காது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய முதியவர்கள், குழந்தைகள் மீது அதிக அளவு பற்றுடன் இருப்பது. அவங்க மேலே எரிந்து எரிந்து விழுகக்கூடாது. வீட்டில் இருப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவங்களோட வந்து அன்பாகவும் அனுசரணையாகவும் அமைதியாகவும் பேசுங்க. குறிப்பாக நம்ம வீட்டில் நம்ம கணவர் வந்து பார்ப்பாங்க, அவங்க அம்மா அப்பாவெல்லாம் நம்ம நல்லா பார்த்துக்கிறோமா, குழந்தைகளிடம் நம்ம வந்து அன்பாக நடந்துக்கிறோமா அப்படின்னு. நீங்கள் இதை செஞ்சீங்கன்னா உங்கள் கணவர் நிச்சயம் உங்கள் மேல் அன்பாகவும் அக்கறையாகவும் இருப்பார். அதனால் நீங்கள் உங்கள் வீட்டு குழந்தைகளிடம் எரிந்தெரிந்து விழுகாதீங்க, அடிக்காதீங்க. முதியவர்களிடமும் நீங்கள் வந்து கோபத்தை காட்டாமல் அன்பாக அனுசரணையாக அவங்கள வந்து மரியாதையாக நடத்தி பாருங்கள். நிச்சயமாக உங்கள் கணவருக்கு பிரியமான ஒரு மனைவியாக நீங்கள் வந்து மாற முடியும். உங்கள் கணவரிடமும் நீங்கள் பேசும் பொழுது ஒரு விஷயத்தை இப்போ உங்கள் சொல் கே கேட்காத பிள்ளையாக இருந்தாலும் சரி, கணவராக இருந்தாலும் சரி, ஆர்டர் போடாதீங்க. எப்பொழுதுமே அதிரடியாகவும் அதிகாரமாகவும் நாம் சொல்லக்கூடிய எந்த ஒரு விஷயமும் அவங்க காதில் போய் சேரவே சேராது. நீ என்ன என்ன அதிகாரம் பண்ணுறது, நீ என்ன என்னை இதை செய்ய சொல்கிறது அப்படின்ற மாதிரி தான் அவங்களுக்கு தோணுமே தவிர அதில் இருக்கிற அந்த அன்பு அக்கறை அவங்களுக்கு தெரியாது. அதனால் நீங்கள் சொல்லக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் அன்பாக அமைதியாக சொல்லி பாருங்க. அவங்க கண்டிப்பாக அதை புரிஞ்சு உங்கள் பேச்சை கண்டிப்பாக கேட்டு நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் அந்த கோபத்தை குறைத்து கொள்ளுங்கள். அன்பால் சாதிக்க முடியாதது எதுவுமே கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நமக்கே ஒருத்தவங்க ஆர்டர் போட்டு இதை நீ செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொன்னோம்னா பிடிக்காது. அதுவே அவங்க வந்து அன்பாக அக்கறையாக, இப்போ நம்ம அப்பா அம்மா நம்மக்கிட்ட அப்படி பேசினா தான் நம்மளுக்கு பிடிக்கும். அதே தான் நீங்களும் அதே அன்பாக அக்கறையாக அமைதியாக ஒரு பத்து முறை சொல்லி பாருங்கள். நிச்சயம் அவங்க வந்து உங்கள் பேச்சை கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அடுத்ததாக எப்பொழுதும் சிரித்த முகத்துடன் இருங்க. அந்த சிரிப்பு அப்படின்றது நம்ம எதிரில் இருப்பவர்களின் அந்த மனநிலையை மாற்றக்கூடிய ஒரு அஸ்திரம் அப்படின்னே சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் கோபத்தை காட்டாமல் சிரித்த முகத்துடன், ஏன்னா கிராமத்துலலாம் நம்மளே சொல்ல கேட்டிருக்கோம், அந்த மகராசிக்கு என்ன எப்பொழுதும் சிரித்த முகமும் சீதேவியுமா இருப்பா, மகாலட்சுமி மாதிரி இருப்பா முகமே அப்படி லட்சுமி கலையாக இருக்கும் அப்படின்னா அவங்க சிரித்த முகத்துடன் அவங்க இருப்பதனால தான். அதனால் நீங்கள் கண்டிப்பாக அதையும் வந்து முயற்சி பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஆடை, ஆள் பாதி ஆடை பாதி அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதனால் இந்த நைட்டி போட்டுகிட்டே பொழுதோடு அந்த அழுக்கு நைட்டியோடு இருப்பதை முதல்ல தவிருங்க. நீங்கள் வந்து அந்த நைட்டி அப்படின்றது நைட்டு போடுற ஆடை, அதை பொழுதோடு நம்ம வந்து காலையிலேருந்து சாமி கும்பிடும் பொழுது, வீட்டுக்கு கெஸ்ட்டு வரும் பொழுது இந்த மாதிரி இருப்பதை தவிருங்கள். அதற்காக நீங்கள் சேலை தான் கட்டணும் அப்படின்றது கிடையாது. நீங்கள் உங்கள் நீங்கள் மாடர்ன் ட்ரெஸ்ஸே நீங்கள் அதை நாகரிகமாக நீங்கள் வந்து அழகாக வந்து போட்டுக்கொள்ளுங்கள். அது வந்து உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையை அதிகரிக்க செய்யும். நம்ம வீட்டுக்கு யாராவது இப்போ திடீர்னு வந்துட்டாங்கன்னா ஒரு சில பெண்கள் உள்ளே ஓடி போய் நைட்டியை போய் மாற்ற போவாங்க, புடவை கட்டுவாங்க, சுடிதார் போடுவாங்க. எதற்காக நம்ம அப்படி செய்யணும்? நம்ம எப்பொழுதுமே அந்த ஒரு நல்ல ஆடைகளை வந்து போட்டுட்டு இருந்தோம்னா வர்றவங்களை நம்ம இன்முகத்தோடு வரவேற்கலாம். அது வந்து நமக்கு அடுத்தவருக்கு வந்து நம்ம மேலே மதிப்பு மரியாதையும் இன்னும் அதிகரிக்கத்தான் செய்யும். அதனால் அந்த மாதிரி நீங்கள் நைட்டி போட்டுட்டு சாமி கும்பிட்றது, வீட்டில் பகல் ஃபுல்லாக அந்த நைட்டிலே இருக்கிறத முதல்ல வந்து விடுங்க. கடைசியாக பெண்களிடம் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு பண்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சேமிப்பு. சேமிப்பு இல்லாத பெண்கள் வந்து வாழ்க்கையில் ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. அது காசு பணமாக இருந்தாலும் சரி, தா தானியங்கள் உணவாக இருந்தாலும் சரி, எப்பொழுதுமே அடுத்த வேலைக்கு இருக்கான்னு பார்த்துட்டு தான் நம்ம வந்து அதை வந்து எடுக்கணுமே தவிர வலித்து துடைத்து எதையுமே நீங்கள் வந்து வீட்டில் யூஸ் பண்ணாதீங்க. அது பணமாக இருந்தாலும் சரி, ஒரு காசு வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த காசை எல்லாத்தையும் செலவு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. எதற்காச்சும் இருக்கட்டும் அப்படின்னு கொஞ்சம் பணத்தை நம்ம கையில் வச்சுக்கிட்டே இருக்கணும். அப்பொழுது தான் அந்த குடும்பம் வந்து நல்லபடியாக முன்னேற்றம் அடையும். அதே போல தான் அந்த உணவுகளும் கொஞ்சம் இருக்கும் பொழுதே நம்ம அடுத்து வாங்கி வச்சிடணும். சுத்தமாக எல்லாத்தையும் காலி பண்ணிவிட்டு அப்பொழுது நம்ம செய்யும் பொழுதோ, ஒரு டீ தூளாக இருந்தாலும் சரி, சர்க்கரையாக இருந்தாலும் சரி, அப்போ போடும் பொழுது இல்லை அப்படின்னு போய் நம்ம வீட்டில் சொன்னோம் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னோம்னா யாராக இருந்தாலும் கோவம் வரத்தான் செய்யும். அதனால் இந்த மாதிரி அனாவசியமான அந்த கோபங்களை சண்டைகளை வந்து நீங்கள் தவிர்த்து கொள்ளலாம். எப்பொழுதுமே இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறங்க. ஒரு ஒரு வாரத்திற்கு அந்த மளிகை ஜாமான்லாம் இருக்கும் பொழுதே அடுத்ததை வந்து வாங்கி வச்சுருங்க. பணமும் இதே முறையில் நீங்கள் வந்து சே சேமித்து வைங்க. வைராக்கியம் அப்படின்றது பெண்களுக்கு எப்பொழுதுமே ஒரு சொத்து அப்படின்னே சொல்லலாம். அதனால் உங்களை உதாசீனப்படுத்தியவர்கள் முன்பாகவும் உங்களை வந்து அவமதிப்பவர்கள் முன்பாகவும் எப்பொழுதும் இறங்கி போகாதீங்க. வைராக்கியத்தோடு நம்ம குடும்பத்தை முன்னுக்கு கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி நீங்கள் இந்த மாதிரிலாம் செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களை எல்லோரும், உங்கள் வீட்டில் இருப்பவர்கள் மட்டும் கிடையாது, வெளியில் இருப்பவர்களும் உங்களை வந்து மதிக்க ஆரம்பித்து விடுவார்கள். அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரியான பண்புகளை வளர்த்து கொள்ளுங்கள். நிச்சயம் உங்கள் குடும்பமும் சந்தோஷமாக இருக்கும், நீங்களும் சந்தோஷமாக இருக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ். Thank you.